i got. not ഭദ്രാദീപം തേളി ചുക്രീയോടെ വിഭവങ്ങൾ கர்த்தே மேல அம்பியாரோ தேய் பகவனாய் நீலர் கர்த்தே நீலம்பியாரோ தேய் தேயத தேயத நீதகதோ வித்து வித்து நீதகதோ கமடில்ல கர்த்தே தேய் தேயத தேயத கலகேரனாய் நீதே கெலசே சர்வமததி தேய் Hi! Oh. No! <laughs> Abre! dikto dikto ligi do matio do dini na dei dei daga dei dei do